இந்த வெள்ள நிவாரண பணி என்பது கொழும்பு மாவட்ட ஜமியத்துலமாவும் கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனமும் இன்று நேற்று தொடங்கியதல்ல. இதனுடைய ஆரம்பம் சென்ற மாதம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த பணியில் நாம் தொடர்ந்தும் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மஷூராக்கள் செய்து அந்த முதற்கட்ட மக்களை பாதுகாப்பது எப்படி, பாதுகாப்பாக வெளியே வருகிற மக்களுக்குரிய உணவுகள், தங்குமிட வசதிகள், அவருடைய மருத்துவ வசதிகள், யாரு இன்னும் தண்ணீருக்குள் இருந்து கொண்டு வெளியே வராமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முடியுமான அளவு உணவு வகைகளை பொதி செய்து அனுப்பி வைப்பது, இந்த பணிகளில் சென்ற மாதம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த பணி அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவரும் அதற்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். அதற்கென விசேடமாக மஷூரா செய்யப்பட்டு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி என்ற வகையில் ஒன்று உருவாக்கப்பட்டது. அதற்கு நம்முடைய சிராஜ் அலி ஹாஜியார் அவர்கள் தான் பொறுப்பாக போடப்பட்டு இன்று வரை அழகாக தோழமைத்துவத்தோடு கைகோர்த்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். வெள்ள நிவாரண பணியினுடைய அடுத்த கட்ட தொட தொடக்க தொடர்ச்சி தான் கொரோனா வெல்லம்பிட்டி பகுதியில் வெள்ள தண்ணீர் வடிந்து அவர்கள் வீடுகளுக்கு வருகிற காலம் என்று சற்று பிந்திய காலமாக இருந்தது கடைசியாக. எனவே அவர்கள் வீட்டுக்கு வருகிற பொழுது, அவர்களுக்கு வீட்டுக்குள்ளே போகுகிற பொழுது அந்த வீடுகளை கிளீன் பண்ணுவதற்காக மாஷா அல்லாஹ் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய கௌரவ செயலாளர் அதிகமான பொருட்களை எங்களுக்கு தந்து உதவினார்கள். கிளீனிங், வீடுகளை கிளீனிங் செய்வதற்காக அதை கொலன்னாவ மஸ்ஜித் ஃபெடரேஷன் ஊடாக ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் அமைத்து அழைத்து அவர்களுக்கு இது பகிர்ந்து வழங்கப்பட்டது. அந்த கிளீனிங் பொருட்களை சுத்தம் செய்வதற்கு என்னென்ன கெமிக்கல் தேவையோ அவைகளை பகிர்ந்து வழங்கப்பட்டது. அத்தோடு வீடுகளுக்கு போறவர்களுக்கு சமையல் தேவை சாமான், சமையலுக்கு தேவையான சாமான்களை, உபகரணங்களை பெற்றுக் கொடுப்பதில் நாம் அல்ஹம்துலில்லாஹ் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அல்லது உலர் உணவு பொதிகளை கொடுக்கிற விஷயத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட உலர் உணவு பொதிகள் ஒவ்வொரு மஹல்லாவுக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது மாஷா அல்லாஹ். அத்தோடு சில மஹல்லாக்கள்ல வீடுகள்ல தளபாடங்கள் இல்ல, எங்களால சமைத்து சாப்பிடுகிறதுக்கான வசதி இல்லை என்று சொல்கிறவர்களுக்கும் கூட சாப்பாடுகள் ஆக்கப்பட்டு அது பெக் பண்ணப்பட்டு அவர்களுக்கு சமைக்கப்பட்ட உணவுகளை மாஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தோம் என்பதும் இங்கே குறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். கொலன்னாவ K D M F என்று சுருக்கமாக சொல்வார்கள், கொலன்னாவ டிவிஷனல் மஸ்ஜித் ஃபெடரேஷன். இந்த மஸ்ஜிதுகளில் பாதிக்கப்பட்ட சுமார் இருபத்தி ஐந்து மஸ்ஜிதுகள், அந்த மஸ்ஜிதுகள் ஊடாக அவர்கள் மஹல்லாவுடைய மக்களாக எத்தனை நபர்கள் என்று குறித்து தருகிறார்களோ அவர்களுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதோ நீங்கள் என்னுடைய வலது பக்கமாக நீங்க மேலே பார்க்கலாம். கொலன்னாவ ஜும்மா மஸ்ஜிதிலிருந்து ஆரம்பித்து கடைசி வரை இருக்குகிற ஒவ்வொரு மஸ்ஜிதுக்கும் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது சில மஸ்ஜிதுகளில் ஐம்பது குடும்பத்தினர்கள் பாதிக்கப்பட்டோம் என்று தகவல் தந்திருக்கிறார்கள். சில மஸ்ஜிதுகளில் நூறு குடும்பம் தான் பாதிக்கப்பட்டோம் என்று தகவல் தந்திருக்கிறார்கள். சில மஸ்ஜிதுகளில் இருநூத்தி நாற்பது, முன்னூறு, ஐநூறு, அறுநூறு ஆக கூடியது ஆயிரத்தி எட்டுநூறு ஜாராஸ் கார்டன் மஹல்லா.
எனவே இப்பேற்பட்ட அமைப்பில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடியுமான அளவு கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனம், கொழும்பு மாவட்ட ஜமியத்துல் உலமா கைகோர்த்து இணைந்து தனவந்தர்கள் மூலமாக இவைகளை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். விசேஷமாக கொழும்புக்கு வெளியே வெளி மாவட்டங்களிலிருந்தும் களுத்துறை மாவட்டம் உதவி செய்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ். புத்தளம் மாவட்டம் உதவி செய்தார் உதவி செய்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று குருநாகல மாவட்டம் உதவி செய்திருக்கிறார்கள், இன்னும் உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கம்பஹா மாவட்டம் உதவி செய்திருக்கிறார்கள். இப்படி வெளி மாவட்டங்களில் இருந்தும் கிழக்கு மாகாணத்திலிருந்து உதவிகள் வந்து தந்திருக்கிறார்கள். இவைகளை வருகிற அமைப்பில் மஸ்ஜிதுகளுக்கு தேவைக்கு ஏற்ப அப்போது அப்ப நாம் அதை பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்குகிற மஸ்ஜிதுகள் நிர்வாகிகளுக்கு மத்தியில் குலப கொலன்னாவையில எந்த பிரச்சனையும் இல்லாம அவர்களும் முடியுமான அளவு ஒருத்தருக்கொருத்தர் உதவியாக ஒத்தாசையாக இருந்து வருகிற பொருட்களை பிரித்தெடுத்து அல்ஹம்துலில்லாஹ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் நான், அதே நேரத்தில் கொழும்பு மாவட்ட மஸ்ஜித் சம்மேளனத்துடைய தலைவர் கௌரவ சட்டத்தரணி இவர்கள் இருக்கிறார்கள். அதே போல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்க்கு பொறுப்பாக தெஹிவல மஸ்ஜித் ஃபெடரேஷன்ல முக்கிய பொறுப்புதாரியாக இருக்கிற சிராஜ் அலி ஹாஜியார் இருக்கிறார்கள். இது போன்ற பல நபர்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளலாம். நாம் அன்பாக வேண்டிக் கொள்வது, வீட்டுக்கு போயிருக்கிற மக்களுக்கு சில நபர்கள் மக்கள் குடும்பங்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு நீங்க ட்ரை ரேஷன்ஸை உலர் உணவு பொதிகளை தாரீங்க, ஆனா அதை சமைத்து சாப்பிடுவதற்கான தளபாட வசதிகள் இல்லை. அதனால அன்பாக கேட்டுக்கொள்கிறோம், யாரிடத்தில் யாருக்கெல்லாம் அந்த தளபாடங்களை, அதாவது சமைத்து சாப்பிடுவதற்கு சமையலறைக்கு தேவையான பொருட்கள் உங்களால் பெற்றுத்தர முடியுமோ, அதை ஒரு குடும்பத்திற்கு ஏற்ப அமைத்து தர முடியுமோ தருமாறு மிக அன்போடு வேண்டுகிறோம். நம்முடைய கணக்கின் பிரகாரம் சுமார் இன்னும் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு அந்த தேவைகள் கொடுக்கப்பட வேண்டி இருக்குகிறது, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய வீடுகளில் நீங்க சமைத்து சாப்பிடுகிற பொழுது உங்களுடைய எண்ணம், கொலன்னா வெல்லம்பிட்டிய கொத்தட்டுவ கொகிலவத்த மக்கள் எப்படிதான் சாப்பிடுகிறார்களோ என்ன செய்கிறார்களோ என்ற சிந்தனை கவலை வர வேண்டும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மல்லம் யஹ்தம் பி உமூரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்னா. முஸ்லிம்களுடைய விஷயத்தில் யார் கவலை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று எச்சரித்திருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் சாப்பிடுகிற பொழுது, நீங்கள் உடுக்குகிற பொழுது, நீங்கள் சந்தோஷமாக டீ குடிக்குகிற பொழுது உங்களுக்கு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய சிந்தனை நிச்சயம் வர வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அப்பொழுதுதான் உங்களுக்கு வரும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். தாராளமாக வாருங்கள், தேவையுள்ள மக்கள் நிறையவே இருக்கிறார்கள், உங்களை வழிகாட்டி விடுகிறோம். நீங்க ஒரு பத்து குடும்பத்துக்கு உதவி செய்கிறேன் முன் வருகிறீர்களா, அந்த பத்து குடும்பத்தை தருகிறோம். ஒரு நூறு குடும்பம் தாருங்கள் என்று கேட்கிறீர்களா, நூறு குடும்பத்தை தருகிறோம். அல்லது ஒரு மஹல்லாவுக்கு நாம் உதவி செய்ய தயார் என்று வருகிறீர்களா, ஒரு மஹல்லாவை தருகிறோம். நீங்கள் களமிறங்கி முன்னின்று உங்களோட கையால் அந்த மக்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு உதவியாக நாங்கள் இருக்க தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். துறையில் அவர்களை மேம்படுத்தி விடுவதற்காக, தொழில் அவர்களை இன்னும் உயர்த்தி விடுவதற்காக, அதற்கு அந்தந்த மஸ்ஜிதுகள் ஊடாக அவருடைய பாதிப்பு என்ன என்ற தகவலை நாம் கேட்டிருக்கிறோம். ஒரு டேட்டா பேஸை தருமாறு கேட்டிருக்கிறோம். எனவே பாதிப்புள்ளான மக்கள் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய மஹல்லாவில் போய் அந்த மஹல்லாவுக்கு பொறுப்பாக, மஸ்ஜிதுக்கு பொறுப்பாக இருப்பவரை நீங்கள் சந்தித்து உங்களுடைய பாதிப்புகளை சொல்லி அழகான முறையில் மஸ்ஜித் மூலமாக உங்களுடைய தகவல்களை தாருங்கள். கொழும்பு மாவட்ட ஜமிய்யாவோ கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனமோ எங்களுடைய செயல்பாடுகள் இந்த பகுதியில் இருக்கிற மஸ்ஜிதினூடாக தான் நாம் செயல்படுத்துகிறோம். தனிப்பட்ட ரீதியில் எந்த நிலைமையும் இல்லை. அப்போதான் ஒரு டூப்ளிகேட் இல்லாம அழகான ஒரு அமைப்புல வேலைகளை முன்னெடுத்து செல்லலாம். எனவே மஸ்ஜிதூடாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மஸ்ஜிதினூடாக நீங்கள் வாருங்கள், உங்களுக்கான உதவிகளை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். கொரோனா மஸ்ஜித் ஃபெடரேஷன் ஊடாக பாதிக்கப்பட்ட அந்த மஸ்ஜித் நிர்வாகிகளுடைய சந்திப்பு நேற்றைய முன்தினம் நடைபெற்றது. சஃபாவுடைய மஹல்லால அநேகமான மஸ்ஜித் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள். அதில் நானும் அதே போல சட்டத்தரணி சிராஸ் நூதீன் சார் அவர்களும் கொழும்பு மாவட்ட சம்மேளனத்து மஸ்ஜித் சம்மேளனத்துடைய கௌரவ செயலாளரும் அதிலே கலந்து கொண்டோம். பல தகவல்கள் கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு மஹல்லாவிலும் இருக்கிற மக்கள் அவர்களுடைய கிராம சேவகர் நிர்வாக ஜிஎஸ்சி ஊடாக பதிவு செய்கிற விஷயத்தை உங்க நிர்வாகம் கவனம் செலுத்துங்க. யாரு பதிவு செய்ய இல்லையோ என்ன காரணம் என கேட்டு அவரை பதிவு செய்வதற்கான உதவிகளை நீங்கள் செய்து கொடுங்கள். அகில இலங்கை ஜமிய்யத்துல் உலமா கூட பகிரங்கமாகவே இரண்டு தொலைபேசி இலக்கங்களை கொடுத்திருக்கிறது. யாரேனும் ஒரு ஜிஎஸ், ஒரு கிராம சேவர் உங்களை பதிய முடியாது அல்லது பதிந்ததற்கு பிறகு உங்களுக்கு அந்த உதவியை தர முடியாது இருந்தால் அவரை பற்றி முறைப்பாடு செய்வதற்காக பகிரங்கமாகவே அகில இலங்கை ஜமிய்யத்துல் உலமா இரண்டு இலக்கங்களை கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கங்களை தாராளமாக அது எல்லா மஸ்ஜிதுக்கும் அறிவித்தல் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் தாராளமாக அந்த இலக்கத்துக்கு உங்களுடைய தகவல்களை தரலாம். மாஷா அல்லாஹ். இந்த வெள்ளம் வடிவதற்கு முன்னரே இந்த வெஸ்டர்ன் ப்ரொவின்சினுடைய மேல் மாகாணத்துடைய ஆளுநரை நாம் போய் சந்தித்தோம், அவருடைய செயலாளரை சந்தித்தோம். அதுபோன்றுதான் கொழும்பு முனிசிபல் இருக்கிற டிப்யூட்டி மேயர் நாங்கள் போய் சந்தித்தோம். எவ்வாறு துப்புரவு பணிகளை நீங்கள் கையாள போகிறீர்கள், அதற்கான அவசியப்பாடு என்ன என்பதை நாம் தெளிவுபடுத்தினோம். அவர்கள் நமக்கு உறுதியளித்தார்கள். இங்க கொரோனாவை கொட்டிகாவத்தை யூசி அவர்களிடத்திருக்கிற வாகன வசதிகள் குறைவாக இருப்பதனால நாங்க முனிசிபல் கவுன்சில், கொழும்புல இருக்கக்கூடிய முனிசிபல் கவுன்சில் மூலமாக வாகன வசதிகளையும் அதற்கான மேன் பவர்ஸையும் நாங்கள் செய்ய தந்து உங்களுக்கான துப்புரவு பணிகளை நாம் செய்து தருகிறோம் என்று உறுதி தந்தார்கள். அவர்கள் உறுதியளித்ததை போன்று அவர்களாலும் முடியுமானாலோ மாஷா அல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது போக எங்களுக்கு தெரியும் ரெட் மொஸ்க் என்று சொல்வார்கள் சம்மங்கொட்டு பள்ளியை. அந்த பள்ளியோடு சேர்ந்திருக்கிற ஒரு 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 குழு இருக்குகிறார்கள். அவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய்களை அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்து அதன் மூலமாகவும் பிரைவேட்டாக அல்ஹம்துலில்லாஹ் துப்புரவு பணிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான முயற்சிகளையும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவும் கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனமும் இணைந்து நாம் செயல்பட்டுக் கொண்டு அவர்களை ஆர்வப்படுத்தியிருக்கிறோம். எனவே பல லட்சக்கணக்கான ரூபாய்களை இந்த குப்பைகளை அகற்றுவதற்காக அவர்கள் தந்திருக்கிறார்கள். காரணம், இந்த குப்பைகள் அகற்றப்படாமல் இருந்தால் அதனால் நோய் ஏற்படுகிற அபாயம் இருக்கிறது.
நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோய் சில நேரங்கள்ல பரவுகிற நோயாக இருக்கலாம், அது பலரையும் பாதிக்க பாதிக்கும். எனவே அந்த நோய் ஏற்படுவதற்கு காரணியாக இருக்கிற குப்பைகள் அவசியம் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சிகப்பு பள்ளி என்று சொல்கிற அந்த ரெட்மோஸ் சம்மங்கோட்டு பள்ளி சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளும் அவர்களோடு இணைந்திருக்கிற ஒரு டீம், ஒரு குழு மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ். அதுபோக ஏனையவர்களும் அந்த குப்பைகளை அகற்றுகிற விஷயத்தில் செயல்படுகிறார்கள். அவர்களுக்கான நன்மைகளை கூலிகள் அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எந்த விதமான மத மொழி பேதம் இல்லாமல் மனிதன் என்ற மனித நேயத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் ஜமிஇய்யாவும் பள்ளிவாசல் சம்மேளனமும் அழகாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மாஷா அல்லாஹ். யாரெல்லாம் இதற்கு உதவிகள் ஒத்தாசைகள் செய்தார்களோ உங்களுக்கு மேலான சுவர்க்கம் நாளை மறுமையில் அல்லாஹ் நிச்சயம் வைத்திருப்பான். உங்களுக்காக நாங்கள் துஆ செய்து கொண்டிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்.